சொல்லி ஆரம்பிங்க.
என் பேர் டிடி சுப்பு. செங்கற்பட்டு மாவட்டம் பவுஞ்சூர் பக்கத்தில் மேலகண்டன்ற ஒரு கிராமத்தில் இருக்கிறேங்க. நான் ஒரு இயற்கை வேளாண்மை முன்னோடி விவசாயி. எனக்கு ஒரு பயிற்சி களமே இருக்குது, அருணன் பயிற்சி களம். நான் மீன் அமிலங்கிறது ஒன்று சிறப்பாக பண்ணி கொடுத்துங்கிறேன். இது எப்படி பண்ணுறோம் அப்படின்னா, என்ன மீனில் பண்ணலாம், ஏது மீனில் பண்ணலாம்னா, கடல் மீன் ரொம்ப சிறப்பானது. கடல் மீன் ஏன் ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொன்னோம்னா, ஏரி, குளம், குட்டைகளில் கிடைக்கிறதும் மீன் தான். கடலில் கிடைக்கிறது வந்து அந்த கடல் நீரில் இருக்கிறதுனால சிலிக்காங்கிற ஒரு மெட்டீரியல் கடல் தண்ணியில் இருக்குது. ஜிங்க்ன்றது ஒன்று இருக்குது. இது ரெண்டுமே கடலில் இருக்கிறதுனால, கடல் தண்ணியில் இருக்கிறதுனால, கடல் மீன் அதிலேயே இருக்கிறதுனால அந்த செதில்களோடு அது சேர்ந்து எப்படியோ நமக்கு ஒரு அளவு கிடைக்குங்கிறதுனால அந்த கடல் மீனை நம்ம பயன்படுத்தும் போது நல்லாயிருக்கும். கடல் மீனில் எந்த மீன்லையும் பண்ண முடியாதுங்க. நமக்கு குறிப்பாக ஒரு மீன், 4 மீன் இருக்குது. அதில் நான் வந்து இந்த கட்லாங்கிற மீன், ரோகாருங்கிறது, இந்த மாதிரி மீனெல்லாம் அங்கே கிடைக்காதுங்க. எனக்கு கிடைக்கிறது வந்து ஒரு மீன், இங்கே ஒரு நண்பர் இருக்கார், அவர் தான் எனக்கு 100 கிலோ 100 கிலோ எடுத்து வந்து கொடுப்பார். ஒரு முறை எடுத்தால் 100 கிலோ நான் எடுப்பேன். அதை பயன்படுத்துறது, அதை துண்டு துண்டாக வெட்டணும். அதுக்கப்புறம் 100 கிலோ வெல்லம் எடுக்கணும். 100 கிலோ வெல்லத்தையும் பொடி பண்ணணும். அடியில் மீன், மேலே வெல்லம், அடியில் மீன், மேலே வெல்லம், அடியில் மீன், மேலே வெல்லம். இதை வந்து நான் ஒரு 20 நாளைக்கு அப்படியே டம்ப் பண்ணிவிடுவேங்க. 21வது நாளைக்கு ஒரு முறை கலக்கி கொடுப்பேன். 21வது நாளைக்கு ஒரு முறை கலக்கி கொடுப்பேன். திருப்பியும் ஒரு 24 நாள் வச்சுன்னு இருப்பேன். 48வது நாள் தான் எடுத்து இதை நான் பயன்பாட்டுக்கு கொடுப்பேன். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த மீனில் இருக்கிற எல்லா செதிலும் வந்து உங்களுக்கு நல்லா மீனை அந்த வெள்ளத்தோடு உங்களுக்கு உறவாடிடும். அந்த லிக்விட் பூரா அதில் வந்துருங்க. மீன் உடம்புல இருக்கிற திரவங்கள் பூரா இறங்கிடுச்சுன்னா உங்களுக்கு ஒரு அற்புதமான சொல்யூஷன். இது வந்து எவ்வளோ நாளைக்கு வச்சிருக்கலாம்னா 3 வருஷம் வரைக்கும் வச்சிருக்கலாம். ஒரு முறை வடிகட்டி எடுத்துட்டிங்கன்னா, தண்ணி படாத நீங்கள் எடுத்து ஒரு இடத்துல பிளாக் அவுட் இருக்கிற இடத்துல வச்சுட்டிங்கன்னா, பூனையோ நாயோ தள்ளாத இடமா பார்த்து வச்சுட்டிங்கன்னா, ஒரு மாதத்துக்கு ஒரு முறை ஒரு கலக்கி மூடி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த விதத்துலையும் டேமேஜ் ஆகும். நம்பர் ஆஃப் டேஸ், அதாவது அதிக நாட்கள் ஆக ஆக இன்னும் வீரியம் அதிகமாகிருக்குது இந்த வெல்லமும் மீனினுடைய அந்த திரவங்களும் ஒன்றா சேர்ந்ததுனால. இது வந்து எப்படி பயன்படுத்தலாம்னா, விவசாய பயிர்களுக்கு எல்லா பயிருக்கும் பயன்படுத்தலாம். மண் வளத்துலேயும் நீங்கள் ட்ரிப் லைனில் கொடுக்கறதா இருந்தால் கொடுக்கலாம், இல்லை ஏக தண்ணியில் பாசுறதா இருந்தாலும் கொடுக்கலாம். இப்போ இதை எப்படி கொடுக்கலாம், பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால், 1 லிட்டர் தண்ணிக்கு 7 ml ஒரு லிட்டர் தண்ணிக்கு 5 mlலேருந்து 7 ml வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம். அப்போ 10 லிட்டருக்குன்னும் போது ஒரு 70 ml ஆகுது. அதை மாதிரி 100 லிட்டருக்கு நீங்கள் ஒரு அரை லிட்டரோ 700 ml கலந்து ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு இருந்து நீங்கள் பயிருங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணுறீங்கன்னா உங்கள் பயிருக்கு வந்து யூரியா எந்த அளவுக்கு உங்களுக்கு வேலை செய்யுமோ அந்த அளவுக்கு பயிரினுடைய வளர்ச்சி, பயிரினுடைய ஒரு நல்ல தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். யூரியான்றதுக்கு போகவே வேணாம். இதையே பார்த்தீங்கன்னா 5 லிட்டரு எடுத்து மக்கன தொழு உரம் ஒரு 20 கிலோவில் கலந்து நடவு நட்ட நெல் வயலுங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10வது நாள் ஒரு விவசாயி போடுறாருனாக்கா ஒரு மூட்டை யூரியாவுக்கு சமமான ஒரு மெட்டீரியலுங்க. 250 270 ரூபா கொடுத்து யூரியா வாங்குறீங்கன்னா அது பூராவுமே கெமிக்கல். சொல்கிறது தெரியுதா? ஒரு மூட்டை போடுற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதி கூட வந்து பயிர் எடுக்காது. ஏன்னா தண்ணியில் கரைஞ்சி பூமிக்குள்ளே போயிடும், தண்ணியில் கரைஞ்சி ஆவியாக போயிடும். ஆனால் மீன் அமிலத்தை வந்து அந்த மாதிரி நம்ம சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுவும் நாங்கள் என்ன சொல்கிறோம், மக்கன தொழு உரமும் மணலில் கலந்து போட்டிங்கன்னா நம்பர் ஆஃப் டேஸ் உங்களுக்கு வந்து அது கிரவுண்ட் லெவலில் இருந்து பயிர்களினுடைய வேர் வளர்ச்சிக்கு அதிகமான ஒரு ஊட்டச்சத்து அமையிறது. இதனால் யூரியா பயன்படுத்தணுன்ற நெசசிட்டியே கிடையாதுங்க. அதே நேரத்தில் மண்ணில் கலக்கும் போது பூசானம் பூஞ்சானங்கள் வளர்ச்சி வர்றது தடுக்கப்படுறது. புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது இந்த பயிருங்களுக்கு மேலே தெரியும். இதையும் வந்து நம்ம பயிருங்களுக்கு கொடுக்கறது என்னன்னா, இது நான் சொன்ன மாதிரி 3 வருஷம் வரைக்கும் வச்சுக்கலான்றது விவசாயிங்க தாராளமாக இதை ப்ரிப்பேர் பண்ணி பண்ணலாம். இந்த மீன் எப்படி கிடைக்கும்னா, கடலில் ஒரு சீசன் இருக்குங்க. அந்த மாதிரி நேரத்தில் போனோம்னா சொல்லி வச்சுட்டோம்னா எனக்கு வீட்டாண்டே எடுத்து வந்து டோர் டெலிவரி கொடுத்துருவார். அவருக்கு டூ அண்ட் ஃப்ரோ போகிறதுக்கு வந்து அந்த பெட்ரோல் காஸ்ட் கொடுத்துருவேன், வண்டியில் எடுத்தாருவார். மற்றபடி எனக்கு எந்த விதமான இதில் சிறப்பாக பண்ணுறேன். இதை நான் எவ்வளோ தரேன் ஒரு லிட்ரு அப்படின்னாக்கா 300 ரூபான்ற விதத்தில் கொடுக்குறேங்க. ஆனால் சில விவசாயிங்க நாங்கள் 300 ரூபாயானவங்க 100 ரூபாய்க்கு தராங்களே, 200 ரூபாய்க்கு தராங்களே, நீங்கள் அங்கேயே வாங்கிக்கோங்க. அந்த ப்ரிப்பரேஷனில் வேறு மெட்டீரியல்லாம் போட்டு 10 நாளில் ரெடி ஆகிடுது, 20 நாளில் ரெடி ஆகிடுதுன்றாங்க. நான் சொல்கிறது 48 நாள் ஒரு மண்டலம் ஊறணும். அதில் என்ன பொருள் இருக்கணும்? ஒன்லி மீனும் வெல்லம் தான் இருக்கணும். வேறு எந்த பொருளையும் சேர்க்கக்கூடாது. நாங்கள் இதை தான் முதல் முதல்ல அறிமுகப்படுத்துனது தமிழ்நாட்டில். ஆனால் இப்போ யாராரோ பார்த்தீங்கன்னா அதில் எந்தெந்த பொருளோ கலந்து அடிக்கலான்றாங்க. அது எனக்கு உடன்பாடு கிடையாதுங்க. விவசாயிங்க செய்கிறாங்க. இப்போ நம்மாழ்வார் சொல்லும்போது விவசாய விஞ்ஞானி என்னமோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோட்பாடில் அவங்க ஏரியா, அவங்க இருக்கிற இடத்த சுற்றுப்புற சூழல், மண் வளம் இதுக்கு தகுந்த மாதிரி இருக்குதுன்னா நம்ம அதை பற்றி ஒன்றும் சொல்ல வேணாம். ஆனால் அவங்க பயிர் வளர்ச்சி ஒரு வருமானம் பயிர்லேருந்து கிடைக்குதுன்னா அதை நம்ம குறை சொல்ல வேண்டிய வேலை இல்லை. ஆனால் மீன் அமிலன்றது இப்படி தான் பண்ணணுங்க. இது 300 ரூபான்ற நான் ஒரு லிட்டர் கொடுக்க எப்போ வேணாலும் கிடைக்குங்க. என்கிட்ட ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்பவுமே 50 லிட்டரு 60 லிட்டரு ஸ்டாக் வச்சுட்டு இருப்பேன்.
இது விவசாயிங்களுக்கு கொடுத்து இது மீன் அமிலனுடைய தயாரிப்பு. இருப்பு தன்மை வந்து 3 வருஷம் வரைக்கும் வச்சுருக்கலாம். சாதாரணமாக ஒரு 100 லிட்டர் தண்ணிக்கு 700 ml கலந்து ஒரு விவசாயி நெல் பயிருக்கோ காய்கறி பயிர்களுக்கோ கொடி வகை பயிர்களுக்கோ தெளிக்கிறாங்கன்னா அந்த பயிர் அமோகமான ஒரு வளர்ச்சியில் இருக்கும். இந்த மாதிரி பொருள்களை வந்து இந்த பஞ்சகவ்யம் மீன் அமிலெல்லாம் தெளிக்கிறது வந்து விவசாயிங்க மாலை நேரத்தில் தான் எப்பவுமே தெளிக்கணும். அதுதான் ஒரு நல்ல ஊட்டமே ஒரு வளர்ச்சி ஊக்கியாக பயிர்களுக்கு கிடைக்குங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இதை தான் நாங்கள் பயிற்சியாக கொடுக்குறோம். விவசாயிங்களுக்கு மூலப்பொருளாகவும் கொடுத்து ஏதோ எங்களுக்கும் ஒரு வருமானம் வந்துகிட்டு இருக்கு. எல்லாமே வந்து இந்த மீன் அமிலன்றது ஓரளவுக்கு தமிழ்நாடு பூராவும் உலகம் பூராவுமே தெரிஞ்ச ஒரு மெட்டீரியலாக இருக்கிறந்தாலும் ஆரம்ப காலத்தில் நாங்கள் தாங்க பண்ணோம். இதை பண்ணதை எங்ககிட்ட கேட்கும்போது வந்து கேட்டு எடுத்து போய் பயன்படுத்தும் போது நல்லா இருக்குதுங்க பயிர், நல்லா வளர்ச்சி இருக்குது, பூச்சி வர்றதில்லை. இது பூச்சி விரட்டியாகவும் பயன்படுது. பூச்சி விரட்டி இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நான் பேட்டி தான் கொடுக்குறேன்னு ஒழிய நேரடியாக கிளாஸாக எடுக்கணும்னா எனக்கு இன்னும் டைம் நிறைய வேணும். எப்படி எப்படியெல்லாம் பண்ணால் என்னென்ன வளர்ச்சி இருக்குது, அதனுடைய இது எப்படி மூலாதாரம் அப்படின்றதுக்கு நிறைய செய்முறை விளக்கங்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து ஒரு பயிற்சி கிளாஸாக ஆரம்பித்தோம்னா இதை மட்டும் நான் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் பயிற்சி கிளாஸாக எடுத்துருவேன். அந்த மாதிரி பண்ணுறோம். அதில் மக்களுக்கு நல்ல செல்வாக்கு இருக்குது. மக்கள் எங்கிட்ட தான் வாங்குவாங்க. காலம்புற அந்த தம்பி வந்து என்னோட மீன் அமிலம் கேட்டார். கேட்டுக்க அடிக்கலாமான்னார். எதுவும் கூட கலந்து அடிப்ப, எப்படி அடிக்க போகிறப்பா தம்பின்னு. யூமிக் ஆசிடும் இது ஆல் 90லும் கலந்து வச்சிருக்கிறேன், அது கூட கலந்து அடிக்கலான்னு. இது தனியாக அடிக்கணும், அடித்தா நல்லா வளர்ச்சி ஊக்கியாக இருக்கும், உனக்கு பயிர் நல்லா இருக்கும். ஆனால் அது கூட கலக்கும்போது அது கெமிக்கல் கூட இதை கலக்கக்கூடாது. அதை அடித்து ஒரு 5 நாளோ 6 நாள் பொறுத்து வந்து வாங்கிட்டு போய் பயன்படுத்திக்கோ. இல்லை நீ இதை அடிச்சுட்டு ஒரு 6-7 நாள் பொறுத்து அதை அடிக்கிறது இருந்தால் அடிக்கணும் அப்படின்னு. என்ன நம்ம வருத்தமாக இருக்குன்னா, இப்போ நாங்கள்லாம் ஒரு 25 வருஷமாக இந்த ஃபீல்டில் விவசாயிங்களுக்கு பயிற்சி கொடுக்கும்போது இன்னும் வந்து அவங்க லாபம் லாபம்னு பார்க்குறாங்களா, உடல் ஆரோக்கியம், சுற்றுப்புற சூழல், நாடு, உலகம் ஹெல்த்தில் வீக்காகிறது யாருக்குமே புரிய மாட்டேதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நல்ல வெல் டு டூ பீப்புள், படித்து மேட்டுக்குடி மக்களாக இருக்கிறவங்களுக்கே புரிஞ்ச மாட்டேன்றாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா ஒரு அநாகரிகமாக தெரியும் பார்க்குறது. கோவணங்கன்ற விவசாயி தான் 300 ரூபா ஒரு லிட்டருன்னா வந்து ஒரு மறு பேச்சு பேசாத வாங்கிட்டு போயிடுறான். அதே ஒரு காரில் வராங்க, புல்லட்டில் வராங்க, மோட்டர் சைக்கிளில் வராங்கன்னா என்னங்க 300 ரூபான்ற போது டூ மச் ஆஃப் காஸ்ட் அப்படின்றான். அப்போ எங்களுடைய உழைப்பு எப்படி இருக்குது, இதை எப்படி நாங்கள் சேஃப்டி பண்ணுறோம்? இது வந்து முதல்ல மீன் அமிலம் தயார் பண்ணுறது ஜோக் இல்லைங்க. முதல்ல ஒரு வாரம் வரைக்கும் இந்த நாத்தம் தாங்கவே முடியாது.
புரியுதுங்களா? மீனும் அந்த வெல்லத்தையும் சேர்க்கும்போது ஆஃப்டர் ஒரு 15 டேஸ் பொறுத்து தான் கொஞ்சம் அதில் அந்த ஸ்மெல்லு ரெடியூஸ் ஆகும். அதுக்கப்புறம் ஆனால் எங்களுக்கு அந்த 48 நாள் ஆன பிறகு அது பக்கம் போனாலே ஒரு பழ வாசனை இருக்கும். இப்போ இதில் ஏதோ கலக்கிறாங்கன்றனா அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அது அவங்க விருப்பம், அவங்க கலந்து கொடுக்குறாங்க, அதை வாங்கி போய் பயன்படுத்துகிறாங்க. இப்போ நாங்கள் என்னன்னா ரீசர்ச்சில் எந்த வந்து உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் MCRCன்னு ஒரு லேப் இருக்குங்க. அது வந்து ஒரு முன்னோடி தன்னார்வ தொண்டு நிறுவனத்தினுடைய லேப். அவங்க எடுத்து போய் மீன் அமிலம் செக் பண்ணாங்க, நல்ல குவாலிட்டி நல்லா இருக்குங்க. அதே மாதிரி பஞ்சகவியத்தையும் பண்ணாங்க. நான் முதல் முதல்ல 2004 வந்து பஞ்சகவியத்தை இது பண்ணது வந்து என்ன வால்யூம் இருக்குது ஒவ்வொரு மெட்டீரியலும் அப்படின்னு பார்த்தது வந்து நம்ம காலஞ்சென்ற இந்திய விஞ்ஞானி ஒரு சாமிநாதனுடைய ஃபவுண்டேஷனில் தான் எடுத்து போய் கொடுத்து இதில் என்னென்ன மூலப்பொருள் இருக்குதுன்றது ஒரு ஆராய்ச்சி கொடுக்கும்போது ஒரு 4 மெட்டீரியலை கொடுத்தாங்க எனக்கு. யூரியா கண்டென்ட் எவ்வளோ இருக்குது, கார்பன் எவ்வளோ இருக்குது, அந்த பொட்டாஷ் எவ்வளோ இருக்குதுன்ற ஒரு 4 மெட்டீரியல் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வெளியே நாம யூனிவர்சிட்டியில் வர்றதெல்லாம் வச்சு எங்கள் ஐயா கண்டுபிடிச்சதுலேருந்து பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு இவ்வளோ சிறப்பு சேர்ந்தது என்னுடைய முயற்சி ஒரு பக்கம்னா, எனக்கு ஒரு அரு சோலையப்பன்னு ஒரு விஞ்ஞானி இருக்காங்க, சயின்டிஸ்ட். அவர் வந்து செங்கல்பட்டில் இருக்காருங்க. அவர் ஒரு ஃபவுண்டேஷன் வச்சிருந்தார், கரிம விவசாய கட்டமைப்புன்னு. அதெல்லாம் நான் வந்து ஒரு பொறுப்பாளராக துணைத் தலைவராக இருந்து பணியாற்றி இருக்கிறோம். நாங்கள் ஒரு டீமே வச்சுட்ருக்கோம் இதில். அந்த மாதிரி சேர்ந்து பண்ணுறதுல ஒரு நல்ல இது இருக்குது, மக்களுக்கு அவேர்னஸ் இருக்குங்க. எங்ககிட்ட வந்து தரம் நிரந்தரன்றதெல்லாம் காஸ்ட்டே நான் குறைக்க மாட்டேன். இல்லைன்றது கூட பரவாயில்லைங்க, ஆனால் குறைச்சி கேட்குறீங்கன்னா கொடுக்க மாட்டேன் அப்படின்னு திருப்பி அனுப்பிச்சிடுவேன். ஏன்னா பொருள் நல்ல பொருள், விவசாயிங்க இதை பயன்படுத்தணும். நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நீயே பண்ணிக்கோ, 4 வாட்டி கேளு, என் செல் நம்பரை கொடுக்குறேன்னா, ஆனால் கவனமாக பண்ணு, தரமாக பண்ணு. அடுத்தவங்க டிவியை அடுத்தவங்க சேனலை பார்க்கும்போது அவங்க ஒன்று சொல்கிறாங்களேன்னு நீங்கள் போகிறீங்கன்னா அதனுடைய தரம் வேறு தான், எங்களுடைய பொருள் தரம் வேறு தான் அப்படின்னு நான் கண்டிப்பாக சொல்லியே கொடுத்துருவோங்க ஐயா.